வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? மகளிர் தின வாழ்த்துக்கள் அனைத்து தாய்மார்களுக்கும், சிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். மார்னிங் மணி 8 ஆகுது. இன்னைக்கு காலைல ஒரு டெலிவரி. இங்கே பக்கத்துலேயே ஒரு பிரதர் ஒருத்தர் வரேன்னாரு, அவர்கிட்ட கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தேன். சரி, இங்கே தான் வரேன்னாரு, அதை வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எங்கன்னா நம்ம சங்கீதா ஹோட்டல் இருக்கு இல்லையா, அந்த ரூட்டில் தான். சரி, வெயிட் பண்ணி பார்க்கலாம். கொடுத்தாச்சு. வேலுன்ற பிரதர் அவர் கொடுத்தாரு. இந்த ரெண்டு லுங்கி கொடுத்துருக்காரு சூரிக்கு. கேக்கு டெலிவரி. அவர் என்னமோ கேக் வாங்கினது என்னமோ சந்தோஷமாக வாங்கினாரு. இருந்தாலும் பாருங்கள், ரெண்டு லுங்கி சூரி கொடுத்துருக்காரு. எவ்வளோ ஆசை பாருங்க சூரி மேலே. சூரிய பிடிக்காத யாரும் இருக்க மாட்டாங்க. Thank you, thank you Velu brother. அவர் வீடியோவில் வேணான்ட்டாரு. வீட்டாண்ட வர சொல்ல, வீட்டாண்ட வந்து ஃபுல்லாக வீடியோ எடுங்க. அவங்க அப்பா அவர் எப்படி பார்த்துக்கினாரு, அவங்க அப்பா இறந்துட்டாரு, அவங்க அப்பாவுக்கு ஒரு வெண்கல சிலைலாம் வச்சுருக்காரு, அதை பற்றி அவர் மேலே சொல்லியிருந்தாரு. அவர் வந்து முகப்பேரில் இருக்கார். ஒரு நாள் நாமளும் அவர் வீட்டுக்கு போயிட்டு அவங்க வீட்டெல்லாம் சுற்றி காமிச்சிட்டு அவரை பற்றியும் பேசலாம், ஓகேங்களா? அப்பாவுக்கு வெண்கல சிலை வச்சுருக்காரு. அவ்வளோ பிடிக்குமா அவங்க அப்பாவை. சரி, ஓகே, வீட்டுக்கு போகலாம். அப்படியே பாத்ரூம் இருப்போம்.
நானு.
நீ நானு.
நானு.
ஓகே. அப்பாடி, வீட்டுக்கு வந்தாச்சு. சூரி, பல்லு வளக்கிட்டியா இல்லையா?
மேட்டு.
ஆ?
மேட்டு.
மெசேஜை போயிடுச்சு அது. இப்போ பேசு. வணக்கம். அப்புறம் வந்து இந்த வேலு அண்ணா.
என்னண்ணா?
இந்த காமிச்சிரு. அவர் thanks சொல்லிட்டு இப்போ அவர் கேக் டெலிவரி பண்ண போயிருந்தேன்.
வெள்ளண்ணா.
டெலிவரி பண்ண இடத்துல சூர்யா ரொம்ப கேட்டார். உட்கார உட்கார சப்போர்ட். Thanks சொல்லிட்டு வேலு அண்ணா. ஞாபகத்து வந்திருக்காரு. அப்பாடி.
வெள்ளண்ணா டேகு.
இது அப்புறம் எடுக்கலாம். தைக்கல, தைக்கல, தச்சிருக்கேன், பார்க்கலாமா? முருகா, முருகா, முருகா. தைக்கணும். தச்சுன்னு விட்டா? சரி, ஓகே. சில லுங்கியெல்லாம் தச்சே வந்துடும், சில லுங்கி தைக்க கொடுக்கணும். உங்கள் வீட்டெல்லாம் எவ்வளோங்க லுங்கி ஓரம் அடிக்கிறதுக்கு?
வேலை என்ன வேலை?
சூரே, உங்கள் வீட்டில் எவ்வளோ லுங்கி ஓரம் அடிக்கிறதுக்கு? இங்கே வந்து ஒரு லுங்கிக்கு 40 ரூபா.
வேலை என்ன வேலை?
ஆ. சரி, இரு. என்ன மடிக்க முடியல, மடிக்கவும் தெரியல. ஆ, right, okay.
Velu good.
Thank you Velu, thank you சொல்லு அவருக்கு.
Thank you Velu.
சூரிக்கு லுங்கி கொடுத்த வேலு வாழ்க சொல்லு. வாழ்க, வாழ்க, வாழ்க. ஆ, சரி, ஓகே. நல்லா இருக்கு சொல்லு அவரை.
நாளைக்கு.
ஓகே, டேட் என்ன இன்னைக்கு?
Thank you, thank you, thank you.
8 3 2024, 85. சனிக்கிழமை.
சனிக்கிழமை என்ன பண்ணோம்?
தாடி மீசை.
தாடி மீசை எடுத்துட்டா?
முக்கக்கலை.
மாப்பிள்ளை.
முக்கக்கலை.
மாப்பிள்ளை.
முக்கக்கலை.
மாப்பிள்ளை.
முக்கக்கலை.
மாப்பிள்ளை.
முக்கக்கலை.
ம், சரி, ஓகே, ஓகே. ஷேவ் பண்ணுறவா?
கை காட்டு முக்கக்கலை.
சரி, ஷேவ் பண்ணவா?
என்ன கட்டது?
இவருக்கே இவரே பொண்ணு பார்ப்பாராம்.
கை காட்ட தடது.
ம் ம் ம், ம்.
என்ன கட்ட கை தடது.
ம்.
கை காட்ட தடது.
எங்கே போனாலும், யார் வீடு டெலிவரி போனாலும் சரி, யார்கிட்ட பேசினாலும் சரி, நான் நல்லா இருக்கேன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க, ஒய்ஃப் நல்லா இருக்கேன்னு கேட்க. சூரி நல்லா இருக்கானா, சூரி நல்லா இருக்கானா?
பாப்பா மேடம்மா கை தை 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 நான் கொட்ட கொட்ட ஏடு.
ஆ, நாங்கள் இப்போ மீராம்மா வந்து கேக் சரிவா பார்த்துனே இருப்பாங்க, அப்படி தானே?
ஆமா.
கொஞ்சம் ஊட்டுவாங்க, நான் கொஞ்சம் ஊட்டுவேன். இப்போ வந்து எங்கள் அப்பா இல்லை, அது பதிலாக மீராம்மா வராங்க போகிறாங்க வராங்க போகிறாங்க வராங்க, ஒரு ஆள் கூட இருக்கிற மாதிரி இருக்குல்ல.
அம்மா வீடு.
இன்னி அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க, வந்துடுவாங்க சாயங்காலம். நேற்று வந்து மிளகாத்தூள் செஞ்சுருந்தோம். நானும் ஒய்ஃபும் கிட்டத்தட்ட 75 கிலோ செஞ்சு வச்சுருந்தோம்.
காரம் காரம்.
காரம் அதுக்கோசம் குழந்தைங்க இருக்கக்கூடாது சொல்லிட்டு அனுப்பிச்சு வச்சோம்.
ஐயோ காரம்.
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 அதுதான், அதுக்கோசம் ஒரே ஒரு நாள், 2 வாரத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வாமா.
பா மிளகா காரம்.
ஏன்னா நெடி ஏறும், காரம் ஏறும், வறுக்கணும். அது வறுத்து எல்லாத்தையும் பேக் 75 கிலோங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஐயோ கைகெல்லாம் வல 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 வலன்னு ஆயிடுச்சு எனக்கு, செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. எடுத்து கிடுத்து அடுக்கி அதே சாம்பார் தூள், ரசத்தூள், குழம்புத்தூள், இட்லி மிளகா, அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வேறு பண்ணியிருக்காங்க. அது என்னன்ட்டு நான் சொல்ல, அவங்களே அடுத்த வீடியோவில் சொல்லுவாங்க. ஓகேங்களா, என்னென்ன பண்ணியிருக்காங்கன்ட்டு.
பா மிளகாய் காரம் எனக்கு.
மிளகாய் என்னால் கண்ணில் தண்ணி வந்துடும் அவருக்கு.
கண்ணுக்கு காரம் எனக்கு.
மிளகாய் நினச்சால காரம் வருதா?
ஆமா.
ஊருக்கா நினச்சா சில பேருக்கு அப்படியே அப்படியே சொப்பு விடும். அது மாதிரி இவருக்கு மிளகான்னா. அதே மாதிரி நான் அழுதானா அழுதுருவான்.
கண்ணை தென்னு காரம்.
கண்ணு தண்ணி காரம் என்ன பண்ணுறதுங்க.
காரம். கண்ணை தென்னு காரம்.
அதாவது எல்லாரும் யார் யாரோ எப்படியெல்லாம் வாழ்கிறாங்க.
பாப்பா குட்டி ஃபன்னு காட்டு.
என்னாச்சு? ஓடுதா இல்லையா?
நீ அல்ல.
நான் சரி பண்ணுறேன், நான் சரி பண்ணுறேன், நான் சரி பண்ணுறேன்னா ஒன்றும் இல்லை, அது உள்ள பேட்ரி போட்டு அதை எடுத்து மாற்றி போட்டுறேன். ஓகே, ஒரு குட்டி ஃபேன் ரிப்பேர் ஆயிடுச்சு, அதை காமிக்க சொல்கிறேன். நான் ரெடி பண்ணிடுறேன், ரெடி பண்ணிடுறேன். ஃப்ரெண்டு இருக்கான், எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு நான் ரெடி பண்ணிடுறேன். ஓகேவா?
குட்டி ஃபன்னு கட்ட போச்சு.
கெட்டு போச்சு சின்ன ஃபேன். இந்த மேக்கப் போகிற கூட மூஞ்ச தருவாங்க இல்லையா? சின்ன சின்ன விஷயங்க நம்மளுக்கு சின்னதாக தெரிய விஷயங்கள் ஒன்று பெருசாக தெரியுங்க, அவ்வளோதாங்க. எங்கள் எட்டாவது பிறப்பு கிருஷ்ணன் பிறப்புன்னுவாங்க. இவன் எட்டாவதாக பிறந்தான். பிறந்தப்போ
சொல்லு.
அங்க சொல்லு.
எங்க?
முகம் பே சொல்லு.
சரி, ஓகே, நான் உட்காரு. இல்லை, இல்லை.
முகம்
எங்கள் வீட்டில் மொத்தம் எட்டு பேருங்க. ஃபஸ்ட்டு ஒரு பையன், அப்புறம் ஒரு பொண்ணு,
முகம் பே சொல்லு.
அப்புறம் ஒரு பொண்ணு, அப்புறம் நான், அடுத்து ஒரு பையன், அடுத்து ஒரு பொண்ணு, அடுத்து இவன். எட்டாம் பொறப்பு கிருஷ்ணன் பொறப்பு நாங்க.
பாபு பாபு கம்ரா.
கிருஷ்ணன் வந்து தவழ்ந்துட்டு இருப்பாரு. சூரியனும் தவழ்ந்தான் இருக்கான். எப்படி தவழ்றான்?
ஐ, என்ன பாப்பா மே?
சின்ன பாப்பா. இப்போ ஷேவ் பண்ண அப்புறம் மாப்பிள்ளை ஆயிடுவான். மாப்பிள்ளை ஆயிட்டோன்னா பார்க்கறதுக்கு அழகா
எனக்கு தெரியாது. கை காட்ட தெரியாது.
சரி, டைம் ஆகுது. இன்னும் ஷேவ் பண்ணணும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
எனக்கு கையெல்லாம் தெரியாது.
சூரிய, இன்னைக்கு மகளிர் கார்த்திகேயன் பிறந்தநாள். கார்த்திகேயன், ஹாப்பி பர்த்டே சொல்லு.
Happy birthday.
Karthikeya, உனக்கு பாய் கொடுத்தா ஞாபகம் இருக்கா ஒரு தடவை? கார்த்திகேயன், அவர் இன்னைக்கு பர்த்டே.
தேக்கு. பாய் கொட்ட தேக்கு.
ஹாய் சொல்றேன். Birthday, birthday. Many more happy returns of the day, Karthikeyan brother.
எனக்கு சொல்லு 31 முட்டை முட்டை.
முட்டைலாம் அடிப்பாங்க. ஜூலை 31 வந்துருங்க, ஓகேவா? Right, okay. சரி, எங்க குளி, எங்க பாத்ரூம் சொல்லு. இட்லி.
தப்பு.
இட்லி.
இந்தி கொல்லி, இந்தி இட்லி, இந்தி கொல்லி, இந்தி இட்லி.
சரி, சரி, ஓகே. ஓகே, பாய். நீ ஆஃப் பண்ணுங்க. அம்மா முருகா.
நாக்க நய நய மக்க.
என்ன சாப்பிட்டேன்? என்ன வந்து? அம்மா முருகா. ஏன்னா வந்து? சொல்ல, இங்க குளி.
இந்தி கொல்லி, இந்தி இட்லி.
இல்லை, இல்லை. நான் சொல்லிட்டான், மாற்றி சொல்லிட்டான்.
இந்தி கொல்லி, இந்தி இட்லி.
இங்கே இட்லி.
இந்தி கொல்லி, இந்தி இட்லி.
ஆ, குட், கரெக்டாக சொல்லிட்டான்.
8 3 1 8 8 15 சனிக்கிழமை.
இன்னைக்கு நாங்கள் சனிக்கிழமை. Okay, bye.
Okay, bye.
சரி, ஓகே. மாமா குத்து.
I love you. வாங்க வீடு.
வரோம், வரோம், வரோம்.